நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற சம்பவம் மோடியின் ஆட்சிக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என ஆறாண்டு காலமாக திட்டமிட்ட ஒரு சதி. மிக்ஜாம் புயலில் தமிழக அரசு முன்கூட்டியே திட்டம் வகுத்து சிறப்பாக செயல்பட்டு இருக்க வேண்டும். புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ சி சண்முகம் கேவி குப்பத்தில் பேட்டி.
நடத்தணும்னு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே ஒவ்வொரு வார்டு வாரியாக நீங்கள் அமைப்புகள் எல்லா அமைப்புக்கும் எல்லா பிரிவுக்கும் வேண்டும் என்பதை நான் மீண்டும்.
போல மிக்ஜாம் புயல்ல வந்து தமிழக அரசு சிறப்பாக செயல்பட்டு இருக்குன்னு மத்திய குழு சொல்லியிருக்கு. ஆனா மற்ற கட்சிகள் எல்லாம் தமிழக அரசு வந்து மெத்தன போக்கூட தான் இருந்தது, நீர் வந்து வர்றதுக்கு காரணமே அவங்க தான், அவங்க வந்து கட்டுப்படுத்தி இருக்கணுன்றாங்க. ஆனா குழு மத்திய அரசு மூலியமா வந்த குழுவே வந்து தமிழக அரசு வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நீதி
மத்திய அரசினுடைய குழு ஒரு பார்வையாளராக வந்து தமிழக அரசு என்னென்ன செய்தது என்பதை விளக்கமாக சொல்லியிருக்கிறார்கள். அது பாராட்டாக வந்திருக்கிறது.
பார்லிமெண்ட்.
மக்கள் மத்தியிலே என்ன நடக்கிறது என்னாத இடங்கள், பத்து நாட்கள் வடியாத இடங்கள், அதே போல மூணு ஒரு வார காலம் உணவில்லாமல் தவித்த மக்கள், ஐந்தாண்டு ஐந்து நாட்கள் உணவில்லாமல் தவித்த மக்கள், ஒரு வாரம் மின்விளக்கு இல்லாமல் இருந்த மக்கள், தொலைபேசி அலைபேசி என்ன நடந்தது, எல்லா டவரையும் துண்டித்து விட்டார்கள். ஏனென்றால் செய்திகள் பரவக்கூடாது என்பதற்காக. சென்னையை தத்தளித்தது நான்கு நாட்கள், அதற்கு மேலும் பல இடங்கள் ஒரு பத்து நாட்கள் தத்தளித்தது. இதிலே முன்னேற்பாடுகள் முன்பெல்லாம் மழை வரும், புயலாக மாறும், இது பொதுவாக செய்திகள். இப்போது அப்படி அல்ல. மோடிஜியினுடைய ஆட்சியிலே சாஃப்ட்வேர் உலகத்திலே என்னென்ன சாஃப்ட்வேர் இருக்குதோ அவ்வளவு சாஃப்ட்வேரையும் வானிலை ஆராய்ச்சிக்காக கொடுத்திருக்கிறார்கள். என்ன தேதியிலே வரும், எந்த இடத்திலே வரும் என்று துல்லியமாக மிக்ஜாம் புயலை பற்றி அறிவித்தார்களா இல்லையா? பதினைந்து நாட்களுக்கு முன்பாக நூத்தி எண்பதாவது கிலோமீட்டரிலே இருக்கிறது என்றார்கள். அடுத்து நூறு, தொண்ணூறு, எண்பது நெருங்கிறது. ஒரு முறை நூத்தி ஐம்பதிலே இருக்கும்போது சென்னையை தாக்கக்கூடும் என்று சொன்னார்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து ஆந்திராவுக்கு சென்றது. இருக்கின்ற கேள்வி, தமிழகத்திலே இருக்கின்ற எல்லா மின்வாரிய அலுவலர்களையும் அழைத்திருக்க வேண்டும். தமிழக தமிழகத்திலே இருக்கின்ற உள்ளாட்சியிலே இருக்கின்ற அத்துணை பேரையும் அங்கே அழைத்திருக்க வேண்டும். ஒரு நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் கூட மரம் வெட்டாமல் இருந்திருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாட்டிலே இருக்கின்ற உள்ளாட்சி அமைப்புகள், வருவாய்த்துறை அமைப்புகள், மின்வாரியத்துறை அமைப்புகள், குடிநீர் வாரியத்துறை அமைப்புகளை அவர்கள் சேர்த்திருக்க வேண்டும். அதை தவற விட்டு விட்டார்கள். ஆகவேதான் உணவுப் பொட்டலம் கூட அவர்களுக்கு சென்றடையாமல் தவித்து பட்டினியாக இருந்த நிலைமை இருந்தது. ஆகவே தமிழக அரசு செய்யவில்லை என்று சொல்லவில்லை, இன்னும் துயர் துடைப்பதற்காக பல திட்டங்களை வகுத்திருக்கலாம். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் அமர்ந்து ஒன்பதரை ஆண்டு காலம் ஆகிறது. திரு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தலைமையிலே இந்த ஆட்சி நடக்கிறது. இந்த ஆட்சியிலே ஒன்பதரை ஆண்டு காலத்திலே ஏதாவது ஒரு குண்டுவெடிப்பு சம்பவங்கள் மேஜராக ஏதாவது நடந்திருக்கிறதா? கோவையிலே குண்டுவெடிப்பு சம்பவம் என்ன நடந்தது? எத்தனை பேர் உயிர் நீத்தார்கள்? பம்பாயிலே நடந்த தீவிரவாதிகளுடைய குண்டுவீச்சிலே எவ்வளவு பேர் மறைந்தார்கள்? இப்படி பல்வேறு கட்டங்களிலே வட மாநிலங்களிலே பல தீவிரவாதிகள் பல குடும்பங்களை அழித்திருக்கிறார்கள். இது போன்ற சம்பவங்கள் இந்த ஒன்பதரை ஆட்சி காலத்திலே, பாரத பிரதமர் மோடிஜி ஆட்சி காலத்திலே ஒரு சம்பவம் கூட நடக்கவில்லை. என்று சொன்னால் என்ஐஏ சோதனை அதிக, எதிர்கட்சிகள் என்ஐஏ சோதனை வீடு வீடாக நடக்கிறது, ஊர் ஊராக நடக்கிறது குற்றம் சாட்டினார்கள். இப்படி இந்த குற்றச்சாட்டுக்கள் வருவதற்கு மூல காரணமாக இருந்தவர்கள் யார்? சென்ற முறை ஆட்சியிலே இருந்தவர்கள் தான். காங்கிரஸ் தலைமையிலே இருந்த ஆட்சியிலே தான் இந்த தீவிரவாதங்கள் அதிகமாக வந்தது. அவருடைய காலத்திலே தான் பம்பாயினுடைய சம்பவத்திலே இருநூறு பேருக்கு மேல் இறந்திருக்கிறார்கள். அதே போல கோவை சம்பவத்திலே கிட்டத்தட்ட அறுபது எழுபதுக்கு மேல் இறந்திருக்கிறார்கள். அதுபோன்று பல சம்பவங்கள் வட மாநிலத்திலே தீவிரவாதிகளுடைய கையிலே தான் பல மாநிலங்களுடைய ஆட்சியே நடந்தது. அதே போன்று பல்வேறு முகாம்கள் இப்போது மோடிஜியினுடைய ஆட்சியில் அழிக்கப்பட்டது. வீடு வீடாக சோதனை செய்கின்ற அளவிற்கு இந்த ஆட்சியை பலப்படுத்தி இருக்கிறார்கள். அதே போல இந்தியாவினுடைய பாதுகாப்பிலேயும் ஒரு பிடி மண் கூட தொட முடியாமல் இந்த ஆட்சியை பிரதமர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் என்பது ஆறு ஆண்டு காலமாக திட்டமிட்ட சதி. என்ன சதி? பாரத பிரதமர் ஆட்சியை வலுவாக நடத்தி கொண்டிருக்கிறார், தீய சக்தியிலே அழித்துக் கொண்டிருக்கிறார். அந்த கோபம் தான் அவர்களுக்கு. தீவிரவாதத்தை அழிக்கும் போது அவர்களுக்கு கோபம் வருகிறது. அதே போன்று என்ஐஏ சோதனைகள் அதிகமாக்க அதிகமாக்க அவர்கள் கோபப்படுகிறார்கள். ஆகவே பல்வேறு கட்டங்களிலே இந்த சோதனைகள் நடப்பதன் மூலமாகத்தான் குற்ற சம்பவங்கள், கொடிய சம்பவங்கள், குண்டுவெடிப்புகள் இல்லாத இந்தியாவாக மாறி இருக்கிறது. இந்த சம்பவம் ஆறு ஆண்டு காலமாக திட்டமிட்டப்பட்டு ஏதாவது மோடிஜியினுடைய ஆட்சிக்கு குறை வைக்க வேண்டும், அவருக்கு ஒரு கெட்ட பெயர் ஏற்படுத்த வேண்டும், இந்த ஆட்சிக்கு ஒரு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்று ஆறாண்டு காலமாக திட்டமிட்டு மிகவும் எலக்ட்ரானிக் முறையிலே அந்த பவுடரை கொண்டு வந்து அது காலடியிலே ஷூவிலே கொண்டு வந்து அதை திட்டமிட்டு பாரதிய ஜனதாவுடைய எம்பி மூலமாக பாஸ் வாங்கி இதை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த சட்டமன்றம் என்பது யார்? அது மத்திய அரசினுடைய நேரடி பார்வையில் இல்லை, சபாநாயகருடைய தலைமையிலே தான் இருக்கிறது அந்த சம்பவம். அந்த சட்டமன்றம் என்பது அனைத்து எம்பிக்கும் பொதுவானது. ஏதோ பாரதிய ஜனதாவை தாக்க வந்தார்களா அல்லது நம்முடைய நாடாளுமன்றத்தில் களங்கம் விளைவிக்க வேண்டும், மோடிஜி ஆட்சிக்கு ஒரு களங்கம் கற்பிக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டபடி தவறி இதற்காக இவ்வளவு செய்கிறார்களே. கிட்டத்தட்ட பம்பாயில எவ்வளவு பேர் இருந்தார்கள், இது எத்தனை உயிர்கள் இருந்தது, எத்தனை சம்பவங்கள் காங்கிரஸ் காலத்தில் நடந்தது, இதுவரை ஏதாவது நடந்திருக்கிறதா என்று சொன்னால் தீவிரவாதத்தை அழிக்க அழிக்க அவர்களுக்கு கோபம் வருகிறது, ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக திட்டமிட்ட செய்தி.